அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த அவார்டில் வந்துட்டு நாமினேட் நாமினேஷனில் வராமல் இருந்தாங்க. எங்கடா Lakshmi Priyaவை காணோம், போன தடவை அவங்க வந்து வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணியிருக்கிற அவங்க வின் பண்ணியிருந்தவங்களே இந்த இந்த வருஷமும் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நாமினேஷனில் வந்துட்டாங்க. ஆனால் நிறைய பேர் இதில் வந்து டஃப் கொடுக்குறாங்க. நிறைய பேர் இது இந்த நாமினேஷனில் இருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க. போன தடவை வந்து Lakshmi Priyaவும் பிரியங்கா இருக்காங்களே, அவங்க காற்றுக்கண்ண வேலியில் நடித்தவங்க, அவங்க வந்து ரெண்டு பேரும் வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை வந்து Lakshmi Priya நாமினேஷனில் இருக்காங்க. ஆனால் வந்து நிறைய பேர் டஃப் கொடுக்குறாங்க. ஜீ தமிழில் நடிக்கிறவங்க, சன் டிவியில் நடிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வந்து டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து படி நடிச்சிட்ருக்காங்க. அதில் க நாமினேஷனில் இருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க எவ்வளோ தூரம் வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமாக ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஓட்டிங்கில் கிடையாது, இது அவங்க வந்து செலெக்ஷன் பண்ணுறது தான் போல். ஜூலி மேம் மூலிமா செலெக்ஷன் பண்ணுறது போல். எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் வந்து பெஸ்ட் ஆக்டர், ஃபேவரேட், அதுக்கப்புறமா வந்து இந்த கேட்டகிரியெலாம் இருக்குது. பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம நடிக்கிறத பொறுத்து கொடுக்குறாங்க. ஃபேவரேட் அப்படிங்கிறது எல்லா ஆள் கேட்டகிரிலேயும் அவங்க வந்து ஃபேவரேட்டு நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறது இல்லையா. அதனால் வந்து அவங்க எந்த அளவுக்கு இதில் வராங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் வந்து நாமினேஷனில் இருக்காங்க. சூப்பரான விஷயம், அது வந்து நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து அந்த இந்த வருஷமும் அவங்க அவார்டு வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லையா, அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நிஜமாவே வந்து அவார்டு வாங்கினா நல்லாயிருக்கும், வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. வாங்கினா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். இந்த கேட்டகிரியில் வந்து நிறைய நிறைய வாங்கியிருக்காங்க அவார்டு. ஆனால் இந்த போன வருஷம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து Lakshmi Priya வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட பிரியங்காவும் வாங்கியிருந்தாங்க. இந்த கே இந்த வருஷம் வந்து அழகாக வந்து தட்டி தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் எதிர்பார்க்குறேன். தட்டி தூக்குனா நல்லா தான் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன் அப்படின்னா நிறைய பேர் காம்படிஷனில் இருக்காங்க, சூப்பராக நடிக்கிறாங்க எல்லாருமே. அதுதான் சொல்ல வரேன்.